கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். பரலோக ராஜ்யத்திற்கான செய்தியும் இயேசுவே வாரும் என்ற ஜெபமும் எவ்வளவு முக்கியம் என்பதை வசனங்கள் மூலமாக நம்ம பார்க்கலாம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்த வனாந்தரத்திலிருந்து யோவான் ஸ்நானகன் தன்னை ஊழியத்தில் வெளிப்படுத்தின பொழுது அவர் பேசின வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய ஊழியத்தை அவர் தொடங்கினார். அதே மாதிரி இயேசுவானவரும் வனாந்தரத்துல இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசித்து பிசாசுனால சோதிக்கப்பட்டு ஜெயித்து தன்னை ஊழியத்துல வெளிப்படுத்தி தன்னுடைய ஊழியத்தை தொடங்கின பொழுது கர்த்தர் பேசின வார்த்தை என்ன தெரியுமா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று சொல்லி அவர் தன்னுடைய ஊழியத்தை தொடங்கினார் ஏசப்பா. அதே மாதிரி அவர் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து தம்மை சீஷர்களுக்கு வெளிப்படுத்தி அவர் பேசின வார்த்தைகள் என்ன தெரியுமா? அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான சிருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். கர்த்தர் நாற்பது நாள் தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்தி அவர் மரித்து உயிர்த்த பின்பு அவர் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர் எதை குறித்து பேசினார் என்பதை பார்த்தோமே ஆனால் பரலோக ராஜ்யத்துக்கு உரியவைகளை குறித்து அவர் பேசினார். இன்றைக்கு பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யத்துக்கு உரியவைகளுக்கான செய்திகளையும் அதற்கான ஜெபங்களையும் நாம் ஏறெடுப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏசப்பா, எங்களை ஜெப ஆவியினால ஊற்றுங்க ஏசப்பா. பரலோக ராஜ்யத்துக்குரிய செய்திகளையும் இயேசுவே வாரும் என்ற ஜெபத்தையும் ஏறெடுக்க அப்பா எங்களுக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலையும் ஜெப ஆவியினாலையும் எங்களை நிரப்புங்க அப்பா. நாங்கள் ஒன்று சேர்ந்து ராஜா இயேசுவே வாரும், உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா.